இந்தியா சீனா உறவு சமீப காலங்களில் புதிய திருப்பத்தை எடுத்து வருகிறது. 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக் எல்லையில் ஏற்பட்ட ராணுவ மோதலின் பின்னர் இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றம் படிப்படியாக குறைந்து இப்போது இரு நாடுகளும் மீண்டும் இணக்கப்பூர்வ உறவுகளை உருவாக்க முயற்சித்து வருகின்றன. இதன் ஓர் அடையாளமாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் WangYi பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடினார். மேலும் வர இருக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க சீன அதிபர் XiJinping கின் அழைப்பை அவர் மோடிக்கு வழங்கியதும் இந்த நட்புறவை வலுப்படுத்தும் ஒரு கட்டமாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் america இந்தியாவிற்கு கடுமையான பொருளாதார அழுத்தங்களை ஏற்படுத்தி வருகிறது. trump தலைமையிலான அரசு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மொத்த வரியை 50% வரை உயர்த்தியுள்ளது. இதன் தொடக்க கட்ட வரிகள் ஆகஸ்ட் 27 முதல் அமலுக்கு வரவுள்ளது. மேலும் கூடுதல் வரிகள் 21 நாட்களுக்கு பிறகு அமல்படுத்தப்பட உள்ளன. இது இந்தியாவின் ஏற்றுமதி துறைக்கு பெரும் சவாலாக உள்ளது. இதோடு மட்டுமல்லாமல் இந்தியா ரஷ்யாவிலிருந்து இராணுவ உபகரணங்கள் மற்றும் எண்ணெய் வாங்கியதற்காகவும் america அபராதம் விதித்துள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கைகள் அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கருதி அதற்கான நிர்வாக ஆணை வெளியிடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இந்தியா உலக வர்த்தகத்தில் அமெரிக்காவின் டாலர் ஆதிக்கத்தை குறைக்கும் வகையில் மிகப்பெரிய தீர்மானத்தை எடுத்துள்ளது. பிரிக்ஸ் நாடுகளுடனான அனைத்து வர்த்தகங்களையும் 100% இந்திய ரூபாயில் மேற்கொள்ளும் புதிய கொள்கையை அறிவித்துள்ளது. இது சர்வதேச சந்தையில் டாலரின் வலிமையை சீர்குலைக்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியும் வோஸ்ட்ரோ கணக்குகள் தொடர்பான முக்கிய அறிவுறுத்தலை வெளியிட்டு வங்கிகளுக்கு முன் அனுமதி தேவையில்லை என்று தெரிவித்துள்ளது. இதன் மூலம் வெளிநாட்டு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நிறுவனங்கள் இனிமேல் இந்திய ரூபாயை பயன்படுத்தி நேரடியாக பரிவர்த்தனை செய்யலாம். அதாவது அவர்கள் தங்கள் நாணயத்தை அமெரிக்க டாலராக மாற்ற வேண்டிய அவசியமின்றி வோஸ்ட்ரோ கணக்கில் உள்ள ரூபாயின் மூலம் வர்த்தகம் செய்ய முடியும். மொத்தத்தில் பார்க்கும்போது அமெரிக்காவின் வரி மற்றும் தடை நடவடிக்கைகள் இந்தியாவை சீனாவுடன் நெருக்கமாக இணைத்திருக்கிறது. அதே சமயம் ரூபாய் அடிப்படையிலான புதிய வர்த்தக முறை சர்வதேச பொருளாதாரத்தில் இந்தியாவின் செல்வாக்கை அதிகரிக்கும் வகையில் அமெரிக்காவிற்கு நேரடியான சவாலாக மாறியுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் உலக அரசியல் மற்றும் பொருளாதார அமைப்பில் ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். அதே நேரத்தில் சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தை இல்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump பதிலளித்திருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவை விட சீனா அதிக அளவில் கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யும் நிலையில் சீனா மீதான வரி விதிக்கும் நடவடிக்கையில் தோற்றுப்போன trump இந்தியாவை நோக்கியே காய்களை நகர்த்தி வருவது சர்வதேச அளவில் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கவே சீன வெளியுறவுத்துறை அதிகாரிகள் சந்திப்பு இருந்தது என்று டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன.